இந்தியன் பகுதி ரெண்டு வெளியாகி திரையரங்குகளில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமாங்கிறது சுத்தமாகவே புரியல. கருத்து கூறுறவங்க நிறைய பேர் மிகவும் நல்லா இருக்குங்கிறாங்க, ஒரு சில பேர் சுத்தத்துக்கே நல்லா இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு இரநூறுவா செலவழிச்சு ஒரு படம் பார்க்க போகிறோம், அது எப்படி இருக்குன்னு ஒரு எதிர்பார்ப்போட வச்சோம்னா நம்மளை குழப்பி விட்டுட்டாங்க. அதனால அடிப்படையிலேயே இந்த திரைப்படம் வெளிவர்றதுக்கு முன்னாலேயும் ஒரு சில மனக்குமுறல்கள், அதாவது சங்கடங்கள் இருந்தது. அதுல முதல் சங்கடம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இசையமைப்பாளர் வந்து ஏ ஆர் ரஹ்மான் கிடையாது. அதனால முதல் பாடல்ல கிடைக்கக்கூடிய அதே இசை விருந்து கிடைக்குமாங்கிறது தெரியல. ரெண்டாவது, அதோடைய சீக்குவல், அதோடைய ஃபாலோ அப்படிங்கிற ஒரு படங்கிறதுனால சுகன்யா அவர்களை எதிர்பார்த்திருந்திருப்போம். பட் அவர்களுமே இந்த கதையில இல்லை அப்படிங்கிறது. மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சங்கர் அவர்களுடைய இயக்குனர், அவருடைய பிரம்மாண்டம் இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ கமலஹாசன், சங்கர் இவங்க ரெண்டு பேரும் அந்த சீக்வல் அப்படியே கண்டினியூ பண்ற மாதிரியும் புது முகங்கள் நிறைய பேர் வந்து உள்ள வந்திருக்காங்க. அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரிவ்யூவை சொல்றவங்க நிறைய பேர்த்த நான் கவனிச்சு பார்த்தேன். நிறைய பேர் பயங்கர பாசிட்டிவாக சொல்லியிருக்காங்க. அந்த அதர் ஹேண்ட் ஒரு ஆவரேஜா இருக்குன்னு சொன்னா கூட பரவாயில்ல. ஆனா இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ப்ரோ கண்டிப்பாலாம் போயிடாதீங்க, கண்டிப்பாலாம் பாத்துறாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில ரிவ்யூஸ் வந்து இருக்கு. நேரத்தை ஒதுக்கி பார்க்கணும். சரி, என்னதான் அடுத்தவங்களுடைய ரிவ்யூ சொன்னாலும் நான் அதை பார்க்கணுமா வேணாமாங்கிற முடிவை நான் தான் எடுக்கணும். இருந்தாலுமே என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சங்கருடைய திரைப்படத்துடைய எதிர்பார்ப்பு, இந்த காலகட்டங்களுக்கு தேவையான ஒரு திரைப்படத்தை வந்து இயக்கி அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறத வந்து வெளிப்படையாக பேசி ஒரு படம் கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் சங்கர் அவர்கள் கொடுத்த படத்துல தொழில்நுட்பம் சார்ந்தோ இல்லை ஒரு சோசியல் மெசேஜ் கொடுத்து பண்றதுல அவர் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆனா என்ன எதிர்பார்த்துட்டு இந்த படத்துக்கு போறது அப்படிங்கிறது தான் வந்து கிளியராகவே புரியல. புதுமுகங்கள் புதுமுகங்கிறத விட இந்தியன் பார்ட் ஒன்ல இருந்தவங்க நிறைய பேர் வந்து பார்ட் டூல இல்லை அப்படிங்கிறப்போ அது எப்படி ஒரு சீக்குவலா இருக்கும் அப்படிங்கிறது யோசிக்க வேண்டியதா இருக்கு. சாமி ஸ்கொயர் படம் பார்க்க போகும்போது அங்க ஹீரோயின் த்ரிஷாவுக்கு பதிலாக ஐஸ்வர்யா ராஜேஷை போட்டாங்க. அப்போ அதை எப்படி மாத்தி காமிச்சாங்க. அதனால நான் வந்து இந்த இந்தியன் டூ படத்தை எதிர்பார்த்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதே ஊழல் அழைக்கக்கூடிய அந்த ஒரு கதை நிலவரம் தான். ஆனால் அதை எப்படி திரையில கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு எதிர்பார்ப்பாக தான் இருக்கு. இன்னும் நான் படத்தை பார்க்கல, பார்க்கணும்னு ஆசை இருக்கு. ஆனா ஒருவேளை இந்த படத்துல நம்ம எதிர்பார்த்துட்டு போறது ஒண்ணு, அங்க போனதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறது வேறையா இருந்தா கண்டிப்பா அது ஏமாற்றமா தான் இருக்கும். ஸோ நான் வந்து ஒரு சங்கர் படத்துடைய பிரம்மாண்டம் எதிர்பார்க்கிறேன். கமலஹாசன் அவர்களுடைய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு நடிப்பு திறமையும் வந்து எதிர்பார்க்கிறேன்.
அதே மாதிரி சொசைட்டிக்கு தேவையான ஒரு மெசேஜை சொல்லணுங்கிறதையும் எதிர்பார்க்குறேன். இது மூணுமே இருக்கும்னு நான் நம்புறேன். இதை எதிர்பார்த்து போனால் அந்த படம் வந்து எனக்கு பலனுள்ளதாக இருக்கும்னு நான் வந்து நினைக்கிறேன். ஏன் வந்து நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போடணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய கருத்துக்கள் திரையில வரும் பொழுது அந் ஒவ்வொரு கருத்துக்களுமே அந்தந்த தனிப்பட்ட மனிதனுடைய பார்வை, அவங்களுடைய ஆங்கிள், அவங்க என்ன எதிர்பார்த்து போனாங்க அப்படின்னு ஒன்று இருக்கு. அதனால இதுதான் என்னோட எதிர்பார்ப்பு, இந்த படத்துக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு. மேபி நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு கூட போகலாம். நீங்க இந்த படத்தை பார்த்துருந்தீங்கன்னா என்னோட எதிர்பார்ப்பு வந்து திருப்தி அடையுமாங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. படத்தை பார்த்துட்டு வந்து எப்படி இருக்குங்கிறதையும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். திரைப்படத்து மேல பெருசா நாட்டங்கள் எதுவும் கிடையாது. இருந்தாலும் ஒரு சில திரைப்படங்கள்ல வந்த காட்சிகள், ஒரு சில தகவல்கள் நமக்கு வாழ்க்கையில ஒரு பாடமாவே அமைஞ்சிருக்கு. அப்போ ஒரு சில பேருடைய திரைப்படங்களை வந்து நம்ம திரையில் பார்க்கும்போது அதோட இசையை வந்து நல்லா வந்து அனுபவிக்க முடியும். ஆஹ் பெரிய திரையில பார்க்கும்போது அதோடைய சந்தோஷமே வேற. ஆஹ் அது எந்த அளவுக்கு நமக்கு தேவையான விஷயங்கள் உள்ள இருக்குன்னு பார்க்கும்போது ஒரு இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தை நம்ம முதலீடு செஞ்சு ஒரு நூற்றம்பது ரூபா இரநூறுவாயை முதலீடு செஞ்சு பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதை ஒரு என்டர்டைன்மெண்ட்டாகவே எதிர்பார்த்து போய் பார்த்துட்டு வந்துட்டோம்னா அதை கற்றுக்கிறதுக்கோ இல்லை தொலைக்கிறதுக்கோ ஒன்றுமே இல்லை. ஆனால் நாம் செலவழிக்கக்கூடிய இரண்டு மணி நேரம் கூட்டல் ஒரு நூற்றி நாற்பது ரூபாயிலிருந்து ஒரு இரநூறுவாக்குள்ள பணம் அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒன்று நமக்கு கற்றுக் கொடுத்துருமா அப்படின்னு பார்க்கலாம். சினிமா அப்படிங்கிற ஒரு துறையில பல விஷயங்களை வந்து நான் சினிமா மூலியமா பார்த்து தெரிஞ்சிருக்கேன். அதே மாதிரி இந்தியன் பார்ட் டூ படத்துலையுமே ஏதாச்சும் சுவாரஸ்யமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை நான் படத்தை பார்த்ததுக்கப்புறம் ஷேர் பண்றேன். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அந்த படத்துல என்ன இருந்துச்சு, இதை நீங்க எதிர்பார்ப்பு கிடைச்சதெல்லாம் ஏமாந்தீங்கிற கருத்தையுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.